வணக்கம். நான் இப்போ இருக்கிற இடம் தமிழருடைய அரசியல் வரலாற்றில் மிக முக்கியமானது. தந்தை செல்வா அவர்களுடைய வீட்டில் தான் இருக்கிறேன். தந்தை செல்வா அவர்களுடைய வீட்டில் அவருடைய பேரனார் திரு சந்திரஹாசன் இளங்கோவன் அவர்களை சந்திச்சிருக்கிறேன். அவரோட இப்போ நடந்திருக்கிற அரசியல் மாற்றங்கள், அரசியல் சலசலப்புகள், தமிழரசு கட்சியில் உருவாகி இருக்கிற இந்த அரசியல் குழப்ப நிலைகள் தொடர்பாக எல்லாம் பேச போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. எப்படி அண்ணா இருக்கு இப்போ தமிழ் தேசிய அரசியல்?
முதல்ல நீங்கள் கேட்ட ஒரு நல்ல என்ன சொல்ற ஒரு ஒரு பெரிய ஒரு விஸ்தரமான ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறீங்க. சில சில மட்டங்கள்ல வந்து இது தட தொடர்பான வந்து ஒரு கவலை ஒன்று இருக்குது. இந்த இதில் உடைய என்ன நாங்கள் இப்போ என்ன நிலையில இருக்கிறோம், அதுல வந்து ஒரு முன்னேற்றமான நிலையில் இருக்கிறோமா இல்லையான்னு சொல்லி. ஆனால் பொதுவாக வந்து நான் என்னுடைய கருத்தா இருக்கிறது வந்து இந்த யுத்தம் காரணமாக ஒரு ஒரு வர்ற தாக்கம் வந்து எங்கட அரசியல்ல வந்து சில தாக்கங்களை கொண்டு வந்திருக்கு. அதனால நாங்கள் ஒரு ஓரளவு வந்து அதுல ஒரு என்ன சிதறின ஒரு நிலை ஒன்று இருக்கலாம். அப்ப அந்த சிதறின நிலையில இருந்து நாங்கள் முன் வெள்ளு முன்னுக்கு வர வேணும். ஆனால் நான் நினைக்கிறேன் நாங்கள் இந்த ஒரு யுத்தம் முடிஞ்சு பதினஞ்சு வருட காலம் வந்து இருக்கிற ஒரு கட்டத்துல இப்ப வந்து அந்த வீழ்ச்சி ஒன்று இருக்குது. ஆனால் இதுல இருந்து நாங்கள் ஒரு இன்னொரு ஒரு மலர்ற ஒரு நிலப்பாடை நாங்கள் எதிர்கா எதிர்காலத்துல எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன் நான்.
தந்தை செல்வாவினுடைய கட்சி தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய அரசியலில் பல மாற்றங்களை தொடக்கி வச்ச ஒரு கட்சி. இன்றைக்கு அது வந்து சிதைஞ்சு கொண்டிருக்கு. இது உங்களுக்கு கவலை தர்ற விஷயமா இல்லையா?
எனக்கு மட்டும் இல்லை, நான் கன கட்சியிலையும் மற்றது வந்து இந்த எங்களுடைய சமூகத்திலையும் இருக்கிற பல பேரை சந்திச்சு வரக்குள்ள வந்து இந்த கவலை வந்து அவர்கள வாயிலேருந்து வருது. அப்ப அவர்கள பல பேர் வந்து ஐம்பதாம் ஆண்டுகள், அறுபதாம் ஆண்டுகள், எழுபதாம் ஆண்டுகளை இந்த கட்சி இந்த எங்களுடைய அரசியல் என்ன மட்டத்துல இருந்தது, அதுல இருந்த தலைவர்கள் எப்படி இருந்தார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பற்றி கதைப்பார்கள், மற்றது இத என்ன அவங்க ஒரு நொஸ்டால்ஜியா இருக்குது. நாங்கள் அந்த சத்தியாகிரகம் மற்றது போராட்டங்கள் அதுல எப்படி நடந்து கொண்ட முறைகள் தொடர்பா பெரிய ஒரு நொஸ்டால்ஜியா இருக்கு. ஆஹ் அதே அதே நிலையில நாங்கள் ஆனால் இன்றைக்கு நாங்கள் அந்த சமூகமாக நாங்கள் சில வழியில வந்து இந்த ஒரு முப்பது கால முப்பது வருட காலமான ஒரு யுத்தத்தினுடைய வடுக்களை பற்றி நாங்கள் சில வேளையில போதிய அளவு அவதானம் செலுத்தாமலோ அல்லது அதுல அதனுடைய பாதிப்பை நாங்கள் உணராமல் இருக்கலாம். அது வந்து அது கட்டாயம் அப்படி ஒன்று இருக்கும். என்றால் நாங்கள் எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள வந்து எண்பதுகளில் சொல்லுவாங்க, அந்த ஐபிகே வர்ற நேரம் யுத்தம் முடிஞ்சது, பிரச்சனை தீர்ந்தன்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்தது. அப்ப அந்த நிலையிலையும் வந்து கதைக்கப்பட்டது நாலு வருடம் வந்து ஒரு பத்து வருடம் பதினஞ்சு வருடம் எடுக்கும் நாங்கள் மீளச் சொல்லி, அதுக்கு பிறகு நாங்கள் கிட்டத்தட்ட இருபது வருட இருபத்தி ரெண்டு வருடங்கள் கிட்டத்தட்ட போராட்டம், அதுல பெரிய பாரிய பாதிப்புகள் இழப்புகள் எல்லாம் சந்திச்சிருக்கிறோம். அப்ப அதுல இருந்து நாங்கள் இப்போ ஒரு பதினஞ்சு வருட காலம் தான் அதுல இருந்து வந்திருக்கிறோம். அப்ப அதனால வந்து இந்த இந்த கட்சியும் தமிழ் அரசியலும் வந்து அந்த யுத்தத்தினுடைய வடுக்களால வந்து நான் நினைக்கிறேன் அந்த பாதிப்பு இன்னும் நடந்து கொண்டிருக்கு எங்களுக்கு. அது அதுல இருந்து நாங்கள் எல்லாம் அதுல என்னென்னா ஒரு முக்கியமான விடயம் என்னென்றால் ஒரு ஜனநாயக கலாச்சாரத்தில இருந்து ஒரு போராட்டம் என்று போக்குள்ள வந்து அந்த ஜனநாயக கலாச்சாரம் இல்லாம போகும். அப்ப அதுக்கு பிறகு மறுபடியும் கருத்து சுதந்திரம் என்று வந்த உடனே எல்லோரும் அந்த கருத்து சுதந்திரத்தை வந்து எடுத்து அதை விநியோகிக்கிறதுல ஒரு நிலையில இருக்கிறோம். மற்றது சமூக வலைத்தளம் வந்திருக்குது, எல்லாரும் தாங்கள் க கருத்து தெரிவிக்கலாம் என்ற ஒரு நிலப்பாடு வந்திருக்குது. அப்ப இதெல்லாம் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு அந்த சிதைவுக்கு காரணம். ஆனால் மீள நாங்க போகக்குள்ள நான் நினைக்கிறேன் அந்த அதுல ஒரு மாற்றம் வந்து ஒரு முன்னேற்றம் உண்டு வரும். இந்த கட்சிக்கும் சவால், கட்சியில இருக்கிற எல்லாருக்கும் என்ன உட்பட நானும் ஒரு உறுப்பினர், எங்களுக்கு சவால் வந்து இதை எப்படி வந்து ஆஹ் இன்றைக்கு இருக்கிற சூழலுக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றி அமைக்கிறது. ஆஹ் இன்னும் ஒரு இருபது இல்லாட்டி முப்பது வருட கால இந்த எதிர்காலத்தை நாங்கள் முன்னிட்டு ஆஹ் நாங்கள் எப்படி ஒரு புதிய பாதையை அமைக்கிறது என்பது.
கட்சியை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர வேணும், இந்த சிதைவுகளை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேணும்னா என்ன செய்ய வேணும்?
ஆஹ் முக்கியமாக என்னுடைய கருத்து கட்சியை ஒரு கட்சியை நாங்கள் மாற்றம் சொன்னால் நான் நினைக்கிறேன் ஜேவிபி ஒரு நல்ல ஒரு உதாரணம். ஆஹ் இன்றைக்கு அவங்க இருபத்தி நாலாம் ஆண்டு அவங்க அவங்க வந்து ஒரு தேர்தலில் வெற்றி பெற்று நான் நினைக்கிறேன் ஜன பாராளுமன்ற தேர்தலையும் வந்து ஒரு கணிசமான இடங்களை எடுக்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சரியோ பிழையோ எனக்கு கூட அவ அது ஒரு ஒரு உற்சாகத்தை ஊட்டக்கூடிய ஒரு அரசியலை அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப தமிழ் மக்களுடைய பிரச்சனையில அவங்க அணுகிற கோணத்துல எனக்கு கருத்து வேறுபாடு இருந்தாலும் இலங்கை அரசியல் தொடர்பாக வந்து அவங்க ஒரு ஒரு அரசியல் சிந்தனை மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது பத் பதினாலு வருட கால உழைப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் மஹிந்த ராஜபக்சனுடைய ஆட்சியில அவங்க ஒரு பங்காளியாக இருந்த நிலையில யுத்தம் முடிஞ்ச பிறகு அதை இருந்து விட்டு வெளியில வந்து கட்சி உடைஞ்சு திரும்ப சரி சரி செய்து ஒரு புதிய தலைமைக்கு கீழே தங்களை வந்து என்ன சொல்றது ஒரு மீள் வடிவமைப்பு செய்திருக்கிறாங்க, ரீ ரிஃபார்மேஷன் என்று சொல்ற மாதிரி. அப்ப எங்கட கட்சிக்கு அது ஒரு நல்ல ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு உதாரணம். நாங்களும் நான் நினைக்கிறேன் கீழே இருந்து வேலை செய்ய மாற்றங்களை கொண்டு வர வேண்டிய தேவை இருக்குது. அப்ப அது கட்சியுடைய இது இந்த ஜனநாயக கட்சியாக இருந்ததுனால மூலக்கிளைகள், தொகுதி கிளை, மாவட்ட கிளை இப்படி ஒரு கட்ட கட்டமா இருக்குது. இப்ப இதுல எல்லாத்துலேயும் வந்து நாங்கள் இளைஞர்களை உள்வாங்க வேணும், பெண்களை உள்வாங்க வேணும். கட்டாயம் வந்து அந்த ஜனநாயக கலாச்சாரத்தை மீள வந்து கட்டி எழுப்ப வேணும். அது அந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்தை நான் நினைக்கிறேன் உடனடியா செய்யல, அது கொஞ்சம் ஒரு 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 காலம் எடுக்கும். அப்ப அதைத்தான் நாங்கள் கட்டம் கட்டமா செய்ய வேணும்னு நினைக்கிறேன்.
தந்தை செல்வானுடைய மிக முக்கியமான ஒரு வசனம் இருக்கு, தமிழர்களை இனி கடவுள்தான் காப்பாற்ற வேணும். அது ஓரளவுக்கு உண்மையாகின மாதிரி இருக்கா?
அந்த அந்த வசனத்தை பற்றி கணக்க என்ன சொல்றது வேற வேற கருத்துகள் சொல்லப்படுது, அது சொல்லப்பட்ட காரணம் வேற அப்படின்னு சொல்லி நாங்கள் சமூக ரீதியா வந்து எங்கட கடமை தானே இந்த நாட்டில் நாங்கள் இந்த நாட்டில் இருந்து நாங்கள் எங்களுக்கு வந்து குறைஞ்சது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருட கால உரிய எங்களுக்கு ஒரு வரலாறு இருக்குது. தமிழர்களாக இந்த நாட்டில் எங்களுக்கு ஒரு வரலாறு இருக்கு. அப்போ நாங்கள் எங்கேயும் போக போறதில்லை. நாங்கள் இங்கே எங்களோட இளைஞர்களுக்கோ எங்கள் அடுத்த எங்களோட அடுத்த தலைமுறைக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். இங்கே நாங்கள் வாழலாம், நாங்கள் உரிமையோடு வாழலாம். ஒரு சிறுபான்மையாக இருந்தால் நாங்கள் கட்டாயம் ஒரு எப்போவுமே ஒரு ஓரளவு வந்து ஒரு வைராக்கியத்தோட ஒரு போராட்ட சூழல், போராட்டம் என்று நான் சொல்றது வந்து ஒரு நாங்கள் ஒரு கொஞ்சம் ஒரு என்ன ஒரு ரெசிஸ்டன்ஸ் மாதிரி ஒரு நாங்கள் சில விஷயங்களை நாங்கள் எங்களுடைய தனித்துவத்தை பேணுற ஒரு நிலையில தான் எங்களுடைய வாழ்க்கையும் எங்களோட கலாச்சாரமும் எங்களோட அரசியலும் இருக்க போகுது. அப்ப அதுக்கு ஒரு வழியை நாங்கள் அமைக்கணும். அது எங்களோட கடமை நான் நினைக்கிறேன். எல்லாரும் இனி இருக்கிற இந்த ஜெனரேஷன் நாங்கள் கொஞ்சம் வளர்ந்திருந்து யுத்தம் ஊடாக வந்தாக்களும் சரி, அடுத்ததாக சொல்ற தொண்ணூறுகள் இல்லாட்டி டூ கே ஜெனரேஷனை தான் நாங்கள் மொபிலைஸ் பண்ணணும். இந்த நாட்டில் எப்படி நாங்கள் தொடர்ந்து என்ன மாதிரி இருக்க போறோம்னு சொல்லி. அதுல மிக முக்கியமானது இந்த நாங்கள் சந்தித்த இழப்புகளை வந்து எப்படி வந்து நாங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுக்கிறது, நெகட்டிவ் இன்ஸ்பிரேஷனா இல்லை. நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு ஒரு பழிவாங்கும் உணர்வுல இருக்கிற ஒரு சமூகம் இல்லாமல் நடந்ததை வந்து மறந்து ஏதோ அது நடந்தது கெட்ட கனவு என்று நினைக்காம அதை அதை உணர்ந்து அதை விளங்கி கொண்டு எப்படி நாங்கள் எப்படி முன்னுக்கு போகலாம், அந்த இழப்புகளை வந்து நாங்கள் மதிச்சு எப்படி வந்து அதுல இருந்து நாங்கள் ஒரு உணர்வு பெற்று முன்னுக்கு போகலாம்ன்ற ஒரு சமூகமா வந்துட்டோம்னு சொன்னா நான் நினைக்கிறேன் அடுத்த பத்து வருஷத்துல ஒரு மாற்றத்தை காணுவோம்னு எதிர்பார்க்கிறேன், நான் நம்புறேன்.
ம். உங்களுக்கு அரசியல்ல இறங்குற ஆசை இருக்கா?
இப்போ நான் கட்சியில இருக்கிறேன். இப்போ இந்த இந்த முறை தேர்தல்லையும் வந்து கேட்கலாம் என்ற ஒரு நோக்கம் இருக்குது. கட்சி எனக்கு வந்து வாய்ப்பு சந்தர்ப்பம் கொடுத்தால் நான் கேட்கறதுக்கு தயாராக தான் இருக்கிறேன். ஆனால் இந்த அரசியல்ல சில பல விடயங்களை அவதானிச்சு தான் செய்யணும். அப்போ அது அதற்கு அமைவாக நாங்கள் அதில் வருவோம். ஆனால் அரசியல்ல இருக்கிறது வந்து நாங்கள் எலெக்ஷன் கேட்கறது மட்டும் இல்லை தானே, அதில் பல விஷயம் இருக்குது. உண்மையா நான் சொன்னதும் நான் இதுக்கு வாரது வந்து ஒரு மாற்றம் ஒன்று கொண்டு வருவோம். அப்போ அந்த மாற்றத்தை வந்து கிரவுண்ட் லெவல்ல இருந்து இல்லாட்டி தளத்துல இருந்து கொண்டு வர்றதுக்கு, கட்சிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு உண்மையா பாடுபட்ட ஆயிரக்கணக்கான ஆட்கள் இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த கட்சியை உருவாக்குனவங்க அவங்க ஒரு நாளும் ஒரு பதவிக்கோ ஒன்றுக்கும் ஆசைப்பட்டதும் இல்லை, இருந்ததும் இல்லை. நாங்க பாக்குறது வந்து அந்த டொப்ல வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்படியே தான் மட்டும்தான் பார்க்கிறோம். அதனால அரசியல்ல வந்து நான் இருக்கத்தான் விரும்புகிறேன். சந்தர்ப்பங்கள் பதவிகள் வந்து அது கிடைத்தால் வரும், அது இல்லைன்னு சொன்னா நாம தொடர்ந்து பயணிப்போம்.
இப்போ இளைஞர்கள் கூட மாற்றம் ஒன்று நடக்க வேணும் என்றதை விரும்பினோம். அது இளைஞர்களுடைய கருத்து இனி தமிழ் மக்களுடைய கருத்தாக மாறும். இந்நிலையில இந்த பாரம்பரிய கட்சிகளை வந்து புறக்கணிக்கிற ஒரு சூழலும் உருவாகி வருது. அதில் ஆபத்தும் இருக்கு. இப்படி ஒரு சூழல் உருவாகிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எப்பவுமே நான் நினைக்கிற கீரை கடைக்கு எதிர்கடை இருந்தா தான் நல்ல உண்டு. அது இப்ப நான் ஒரு இடத்துல வேலை செய்தாலும் வந்து இன்னொரு ஆள் கொஞ்சம் நல்லா வேலை செய்யறேன்னு சொன்னா தான் நானும் வந்து கொஞ்சம் ஆக்டிவா இருப்பேன். அதனால அரசியல் கட்சிகள்ல வந்து ஆஹ் ஒரு பன்மை இருக்கிறது நல்ல தான் நான் நினைக்கிறேன்.
அரசியல் கட் என்றால் பலதரப்பட்ட கருத்துகள் எப்படியும் இருக்கும், நிலப்பாடுகள் இருக்கும். இப்போ ஒன்று வந்து இந்த நீங்கள் சொன்ன தேசியம் என்று சொல்றதுலேயே வந்து ஒரு பெரிய ஒரு முரண்பாடான விடயமா இருக்கிறது வந்து அந்த தேசியத்துல இருக்கிற சில கோட்பாடுகள் வந்து அது கட்டாயம் அவைய வந்து எல்லோரும் இன்றும் ஏற்கோணும், அதைத்தான் முன்னுக்கு கொண்டு போகணும் என்று சொல்ற நிலை இருக்குது. சில பேர் நினைக்கிறாங்க அதுல சில மாற்றங்கள் செய்யணும். ஆனா காலம் சாதாரணமா மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய தேவையும் இருக்குத்தானே, காலத்துக்கும் நேரத்துக்கும் பொருத்தமானது. அப்ப கட்சிகள் வந்து அந்த வர்ற சூழலுக்கு, சமூகத்துக்கு, அந்த பொருளாதார நிலைக்கு ஏற்ற முறையில வந்து நாங்கள் வந்து மாற்றத்தை நாங்களும் மாற்றம் செய்வோம் என்று சொன்னால் சமூக மத்தியில நாங்கள் வந்து எப்பவுமே வந்து ஒரு பொருத்தமாக இருப்போம். எங்களுக்கு ஒரு தேவை ஒன்று இருக்கும். நாங்கள் மாற இல்லைன்றா சில வேளையில வந்து சமூகம் வந்து எங்களை நிராகரிக்கும். அரசியல்லையும் பொருளாதாரத்திலையும் வீழ்ச்சி இல்லாட்டி நிராகரிப்புத்தான் மாற்றத்தை கொண்டு வர்றதை நாங்கள் பார்க்கலாம். இலங்கையில இப்ப இந்த இப்போ ஒரு எங்களை நாங்கள் பார்க்குறோம் தானே, இந்த பொருளாதார வீழ்ச்சி எப்படி வந்து அரசியல்ல மாற்றம் கொண்டு வந்திருக்குண்டு. ஆனா அவங்க தயாரா இருந்தாங்க. நாங்க அப்படிதான் சொல்லுவோம், அவங்க கட்டமைப்பு தயார் நிலையில இருந்ததால அந்த மாற்றம் அவங்களுக்கு சந்தர்ப்பமா பயன்படுத்திட்டாங்க. இப்ப நாங்களும் வந்து இந்த சந்தர்ப்பங்களை சூழ்நிலையில பார்த்து இந்த மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மாறினால் நாங்கள் ரெலவெண்டா இருப்போம், சனம் எங்களை ஏற்றுக்கொள்ளும், நாங்கள் எங்களை மீள அமைச்சு கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் நாங்களும் இல்லாமல் போவோம்.
இப்போ இப்படி ஒரு சிந்தனை போக்கு இளைஞர்கள் மத்தியில் உருவாகி வருது. அதாவது நாங்கள் இதுவரைக்கும் எங்களது தமிழ் தேசியம் பேசுகிற கட்சிகள் ஏமாத்திட்டு, எனவே நாங்கள் ஜேவிபியோட சேர்ந்து ஜேவிபியை உள்ள கொண்டு வந்து நாங்கள் இந்த ஒரு மாற்றத்தை செய்யலாம் என்ற ஒரு சிந்தனை போக்கும் உருவாகி வருது. இது சரியானது?
மிஸ்டர் குமாரசாமி என்று சொல்லி ஒருத்தர் வந்து என்னுடைய பாட்டனர் மிஸ்டர் செல்வநாயகத்துடைய செயலாளராக இருந்தார். அவர் கனகாலம் வந்து ஒரு பாராளுமன்ற பாராளுமன்ற டிரான்ஸ்லேட்டராக இருந்தவர். அப்போ அவர் ஒரு அந்த எங்களோட ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்கிறதுல அவர் சொன்னார், அவர் ஒரு கட்டத்தில் அவர் இளைஞராக இருக்கக்குள்ள அவர் ஒரு இடதுசாரி சிந்தனை உரியவர். அவர் வந்து அவரை கேட்டிருக்கிறார், இடதுசாரி சிந்தனையில உடையவர்கள் கட்சியில இருக்கிறவர்கள் வந்து எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும் என்று தானே கதைக்கிறாங்க. அப்ப எங்களுக்கும் வந்து அவர்கள் அவர்கள் நடக்கிறது நடந்தால், அவர்கள் சொல்வது நடந்தால் சமமான ஒரு நிலப்பாடு தானே வரும். அப்ப ஏன் இந்த தேசிய அரசியல் என்று இது அவர் ஒரு ஐம்பதாம் ஆண்டு காலத்துல அந்த மிஸ்டர் குமாரசாமி ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் இறந்து போனார். அவருக்கு அப்போ தொண்ணூறு. அப்போ அவர் வந்து மிக இளமையா இருந்தவர்கிட்ட வந்து அவர் நாங்கள் நாற்பத்தொம் நாற்பது ஐம்பதாம் ஆண்டுகளில் கேட்டதுன்னு சொன்னார். அப்போ செல்வநாயகம் சொன்னவராம், உமக்கு அனுபவம் காணாதுண்டு. அப்போ நான் நான் அவர் அந்த நேரம் எனக்கு அந்த அவருடைய அந்த கருத்து வந்து விளங்க இல்லை. இன்றைக்கும் வந்து நானும் சொல்றேன், நான் ஒரு ஒரு எங்களுடைய அரசியல் எண்பத் நாற்பத்தெட்டாம் ஆண்டுக்கு பிறகு வித்தியாசமா போயிருந்தா சிலவுல நானும் வந்து ஜேவிபிக்கு போறதுக்கு தயாராக இருந்திருப்பேன். இன்றைக்கு ஒரு சிங்கள சிங்கள இளைஞரோ ஒரு குடிமகனோ ஜேவிபியில சேர்றதுக்கு வந்து அவங்களுக்கு அது ஒரு நல்ல விடயமா இருக்கும். ஆனா நான் எங்களோட அரசியல் வரலாறு வந்து வித்தியாசம். மலையக மக்களினுடைய என்ன நாட நாடற்றவர்களாக்கப்பட்டது தொடக்கம், தமிழ் இந்த சிங்கள சட்டம், மற்றது எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு குடியரசு கான்ஸ்டிடியூஷன் வரைக்கும் தமிழர்களை வந்து ஒரு ரெண்டாம் நிலையாக்குற ஒரு நிலப்பாடு தான் தொடர்ந்து நடந்தது. அப்போ ஒவ்வொரு கட்டத்திலையும் நாங்கள் வந்து அதை போராடி போராடி நாங்களும் இருக்கிறோம், நாங்கள் தனியாக இருக்கிறோம், எங்களுக்கு வந்து ஒரு அடையாளம் இருக்குது, எங்களுக்கு ஒரு நிலப்பரப்பு இருக்குது, எங்களுக்கு ஒரு ஒரு கலாச்சாரம் இருக்குது, மதங்கள் இருக்கின்றன, மொழி இருக்குது, அரசியல் எங்களோட அரசியலும் வித்தியாசம் என்று நாங்கள் காட்டியிருக்கிறோம். அப்ப அந்த கட்டத்துல வந்து தொடர்ச்சியாக நாங்கள் பயணிக்க பயணிக்கிறதுக்கும் வந்து அந்த தனித்துவம் இருந்தால் தான் இலங்கை வந்து ஒரு என்ன சொல்ற பல் பல்லினங்கள் பன்மை கொண்ட நாடாக தொடர்ந்திருக்கும். இந்த போராட்டத்துல நாங்கள் இந்த போராட்டம் மூலமாக அல்லது இந்த பயணம் மூலமாக நாங்கள் கணக்க இழந்திருக்கிறோம். அந்த இழப்பினால திரும்பி பார்க்கக்குள்ள இது தேவையா இருந்திருக்குமான்னு கன பேர் யோசிக்கலாம். நாங்கள் தான் இனவாதிகளா என்று சொல்லி யோசிக்கலாம். நாங்கள் இனவாதம் தான் செய்தோமா அப்படின்னு சொல்லியும் இந்த கேள்வி வருது. ஆனா நானும் அந்த இந்த சில அந்த தமிழரசு கட்சியினுடைய குழுவிலேயும் ஒருத்தர் ஒரு பதில் ஒன்று போட்டிருந்தார். செல்வநாயகம் ஐயா தான் இனவாதத்தை இந்த நாட்டில் வளர்த்தவர் என்ற ஒரு கருத்து பதிவு செய்யப்பட்டிருந்தது. அப்ப இதுல நாங்கள் செய்யறது வந்து எங்களுடைய அடையாளத்தை பாதுகாக்கிறது. அதனால எங்களுடைய அரசியல் வந்து தேவையான ஒன்றாகத்தான் நான் கருதுகிறேன். இது நாட்டுக்கும் தேவை, எங்களுக்கும் தேவையான ஒன்று. ஆனால் எங்களுடைய அரசியல்ல மாற்றம் பெற வேணும். எங்களுடைய தேசியம் நான் பல பேருக்கு நான் ஞாபகப்படுத்துறேன், நான் ஒரு என்ன சுயநலத்துல வந்த தேசியம் இல்லை. மலையக மக்கள் அப்ப நாடற்றவர்களாகின மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஒரு கட்சி, ஒரு ஒரு வழிமுறை. இங்க சாதியம் இருக்கக்குள்ள அந்த சாதிய மிக மோசமாக இருக்கக்குள்ள அந்த சாதியத்துக்கு எதிராக, பிரதேசவாதத்துக்கு எதிராக அப்ப அதெல்லாம் வந்து மிக என்ன சொல்றது சங்கடமான விடயங்களா இருக்கக்குள்ள அதுக்கு எதிராக செயல்பட்ட கட்சி. சமூக நீதி இந்த கட்சியினுடைய மிக அடிப்படையில உண்டான ஒன்று. முஸ்லிம் சமூகத்தோடையும் மலையக சமூகத்தோடையும் வந்து இணைந்து அரசியலை கொண்டு போக வேண்டும் என்ற நோக்கத்தோட உருவாக்கப்பட்ட இந்த தேசியம். இப்ப நாங்கள் இன்றைக்கு யுத்தம் யுத்த காலத்துல ஏற்பட்ட சில பிரச்சனைகள் காரணமாக அதை வந்து மிகவும் குறுகிய கண்ணோட்டத்துல வச்சிருக்கிறதால எல்லோரும் அதை பார்த்து போட்டு நீங்க வந்து ஒரு ஒரு மிக குறுகிய மனப்பான்மையில இருக்கிற ஒரு குழுவாக நாங்கள் எங்களோட அரசியல் பார்க்கப்படுது. அதை மாற்ற வேணும் என்று நினைக்கிறேன் நான்.
தந்தை செல்வாவிலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டது என்ன?
என்னை பொறுத்த மட்டும் அரசியல்ல வந்து அவர் வந்து அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்காமலே தமிழ் மக்களினுடைய தலைவராக வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று விட ஒரு விடயம் வந்து எனக்கு எனக்கு அது மிகவும் என்ன பாதிச்ச அல்லது என்ன இன்ஸ்பயர் பண்ண ஒரு விஷயமா இருக்குது. ஏனென்றால் அந்த பதவி வந்து இந்த கட்சியில வந்து முக்கியமாக இருக்க இல்லை. அந்த ஒரு உதாரணம் ஒன்று சொல்ல, இதுல படமும் இருக்குது. பண்டாரநாயக்க செல்வநாயகம் ஒப்பந்தத்துக்கு போகக்குள்ள தமிழரசு கட்சியில அதுல பாராளுமன்ற பிரதமர் ஒருத்தர் உட்கார்ந்திருக்கிறார், சுத்தி இருக்கிறது வந்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த கட்சியின முக்கியஸ்தர்களும் போயிருக்கிறாங்க. அப்ப அந்த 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 நேரம் எங்களுடைய வெற்றிக்கு காரணம் வந்து தலைமை வந்து என்ன சொல்றது ஒரு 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 இடத்துல வந்து ஒரு ஆள் மேலேயோ ஒரு தலைவர் அப்படி இல்லாமல் பல மிக சிறப்பான தலைமைகள் வந்து அங்க இருந்திருக்குது. அவர்கள் இணைஞ்சு செயல்படக்கூடிய, அவங்களுக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் இருந்திருந்தாலும் இணைஞ்சு செயல்படக்கூடிய ஒரு நிலப்பாடு ஒன்று இருந்தது. அது வந்து எனக்கு உண்மையாக வந்து ஒரு மிக இன்ஸ்பைரிங்கான ஒன்றா இருந்திருக்கு. நான் நினைக்கிறேன் அந்த வழியைத்தான் நாங்கள் தேட வேணும். கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனா ஒரு நாங்கள் எங்களுடைய சமூகத்துடைய நலனுக்காக இணைஞ்சு வேலை செய்யக்கூடிய ஒரு நிலப்பாட்டை நாங்கள் அடைய வேணும்.
ஆனால் இன்றைக்கு தமிழரசு கட்சியில அதுதானே பிழையா மாறி இருக்கு. தமிழ் தனி தனியாக்களுடைய
அதுதான் அதை அந்த மாற்றத்தை தான் நாங்கள் கொண்டு வர வேணும். அந்த மாற்றத்தை தான் கட்டாயம் நாங்கள் கொண்டு வர வேணும். என்றால் சேர்ந்து நாங்கள் ஒரு சின்ன சமூகம், நாங்கள் ஒரு சின்ன அமைப்பு, எங்களுடைய பலமே வந்து நாங்கள் சேர்ந்து செயல்படுறோம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி கருத்தும் ஒரே மாதிரி சிந்தனையும், மற்றது பிழையே விடாத ஆட்கள் வாழ்க்கையில இருக்க மாட்டாங்க. அதில் நாங்கள் அதில் இருந்து விட்டு வந்து நாங்கள் சரி இப்போ நாங்கள் எப்படி சேர்ந்து வேலை செய்யலாம்னு பார்த்து பொது நலத்துக்காக வேலை செய்யணும்.
இப்போ இருக்கிறதுல ஒரு மூத்த கட்சி வந்து தமிழரசு கட்சி, அது ஏனைய கட்சிகளையும் இணைச்சு கொண்டு பயணிக்க வாய்ப்பு இருக்கா? இந்த இப்போ இந்த ஒற்றுமை பற்றி அதிகம் கதைக்கணும்.
ஓ இப்போ மறுபடியும் அந்த இப்போ அந்த கதை போய்கொண்டிருக்குது. தெரியல எனக்கு உண்மையா வந்து அந்த மட்டத்துல வந்து தற்போது அது நடக்குமாண்டு. அதுல ஒரு காரணம் நான் நான் சொல்லுவேன்னா, நாங்க வந்து எப்பவுமே இந்த கடைசி பதினஞ்சு வருஷத்துல நாங்க எங்களோட சிந்தனை வந்து இந்த குயிக்கான தீர்வு காண்ற ஒரு நிலப்பாடா இருந்திருக்கு. அது அந்த சொல்ற ரிலீஃப் மைண்ட் செட்னு சொல்லுவோம் தானே. எல்லாத்துக்கும் வந்து நாங்க வந்து பெச் போட்டு பழகிட்டோம். எங்களுக்கு சைக்கிளில் வண்டியில இருந்திருக்கிறீங்க, இப்போ சைக்கிளில் டயர் இல்லைன்னு சொன்னா என்ன இதை கட்டி போட்டு நாங்கள் ஓடுவோம், போத்தான் வேணும், போய் கொண்டிருப்போம். இப்போ வந்து நீண்ட நோக்கு கொஞ்சம் ஒரு ஒரு நீண்ட நோக்கு சிந்தனை தேவை. அப்போ அதுக்கு கலந்துரையாடலும் வந்து ஓரளவு வந்து பிரச்சனையில கதைச்சி பேசி நீண்ட நோக்குல எப்படி இதை மாற்றம் செய்யலாம்ன்ற ஒரு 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 கல நீண்ட கலந்துரையாடல் தேவைன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி நாங்க ஒரு தேர்தலுக்கு மட்டும் ஒன்று சேருவோம், அங்கால வந்து எங்களால வந்து சேர முடியல. தேர்தலுக்கு பிரிஞ்சாலும் பல கட்சிகள் இலங்கையிலையும் இருக்குது, நாங்கள் உலகம் எங்கும் பார்க்குறோம். வந்த பிறகு இஷ்யூ பேஸ்டா ஒரு ஒரு சில விடயங்கள்ல இணைஞ்சு செயல்படுறதுக்கு முடிந்த பிறகாவது இணைஞ்சு இந்த வர்ற பாராளுமன்றத்தில் இணைஞ்சு செயல்படுறத ஒரு தொடக்கமா ஆரம்பமாக நாங்கள் கொள்ளலாம்.
தந்தை செல்வா, உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கு அவர் பற்றி?
எனக்கு அதை நான் நான் என்ன என்னை பொறுத்த மட்டும் அது நான் நாலு வயது அவர் இறந்து போக்குள்ள. அப்போ எனக்கு இருக்கிற ஞாபகங்கள் வந்து அது உண்மையான நேரடி ஞாபகமா இல்லை சில அவங்க சொல்லுவாங்க அந்த உளவியல் ரீதியாக ஞாபகத்தினுடைய ஒரு ஞாபகமான்னு சொல்லுவாங்க. எப்பவுமே வந்து அவர் ஒரு மிகவும் வந்து ஒரு நலிந்த நிலையில இருந்தவராக தான் இந்த மனதுல ஞாபகம் இருக்குது. அப்ப அங்க போறது மற்றது மெல்லவா கதைப்பாருன்றது தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்ப அந்த முறையில தான் என்னுடைய ஞாபகம், பெரிய ஞாபகங்கள் எனக்கு அவற்றை இல்லை.
ஆனால் இன்றைக்கு அந்த தலைமைத்துவம் என்பது அதிர்ந்து பேசுறது, சத்தமாக கதைக்கிறதா மாறிட்டு. ஆனால் தந்தை செல்வா இருந்தது வித்தியாசப்படுது.
ஓ அன்றைக்கு ஒருத்தர் எனக்கு ஒரு ஒரு உதாரணம் ஒன்று சொன்னார். நான் நினைக்கிறேன் இவர் அந்த பிரசாந்த் கிஷோர் என்று சொல்லி இந்தியாவில் ஒரு அரசியல் என்ன சொல்ற, அவர் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்று சொல்றாங்க இல்லையா, அவர் தந்திரோபாய நிபுணர் மாதிரி சொல்றார். அவர் ஒரு இன்டர்வியூ ஒன்று கேட்டவராம், காந்தியடிகள் வந்து மெரினா கடற்கரையில வந்திருந்த நேரம் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்தாங்களாம். அந்த இருந்தவர் நினைச்சாலும் இவர் இந்த மனுஷன் வந்து எப்படி இவ்வளவு சத்தம் போடுற சனத்தை வந்து அவங்க எப்படி ஒரு அவருடைய அந்த அட்டென்ஷன் எப்படி எடுப்பாருன்னு, அவர் மைக்குக்கு வந்து ரெண்டு பேரும் சத்தம் போட்டாராம். அப்படியே கொஞ்ச நேரத்தால வந்து அது சத்தம் இல்லாம போச்சு. அதே மாதிரி செல்வநாயகத்துக்கும் அவன் சொல்றாங்க, அந்த ஒரு உதாரணம் சொல்றாங்க, அவர் கத்தி பேச இல்லை, அவர் வந்து யாரையும் வந்து உருக்க இல்லை, உருட்ட இல்லை, ஆனால் சமூக ரீதியாக வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ரீதியான ஒரு மதிப்பு வந்து சமூக மட்டத்திலிருந்து வளர்ந்தது. அவங்க அதை வந்து அவர் அவங்களோட கருத்து வந்து அது வந்து ஆத்மா சக்தி என்று சொல்றாங்க, ஸ்பிரிச்சுவல் நம்பிக்கை இருக்கிறார்கள் அப்படி சொல்றாங்க, அப்படி ஒன்று இருந்தது என்று சொல்லி. அவர் பொதுவாக வந்து நான் அறிய அவங்க சொல்லுவாங்க, அன்றைக்கும் ஒரு உதாரணம் சொன்னது, அவர் தான் நினைச்ச விஷயத்த உண்மையாகவே இருந்து சொல்லி போனார். ஒரு உதாரணம் சொல்றத அந்த சொல்றவங்க அந்த என்ன திருநூறு பூசுறது தொடர்பாக கேட்கக்குள்ள அவர் சொன்னார், நான் வந்து என்ன வந்து இப்ப மாற்றி கொண்டனண்டா உங்களுக்கு முன்னால, பிறகு வந்து நான் வந்து எதையும் மாற்றினாலும் வந்து உங்களுக்கும் தெரியாது, நான் யாருன்றதோ நான் என்னத்தை சொல்றேன்றதோ நான் உண்மையாக சொல்றேன். முஸ்லிம் சமூகத்துல இருக்கிற ஒரு ஆய்வாளர் எனக்கு ஒரு உதாரணம் ஒன்று சொன்னார். அந்த மிக முக்கியமான ஒரு விடயம் நாங்கள் கருத வேண்டியது. அவர் சொன்னார், ஆஹ் தந்தை செல்வாண்டு மட்டுமில்லை, அந்த காலத்து தலைவர்கள் ஆஹ் முஸ்லிம் சமூகத்திட்ட ஆஹ் நாங்கள் இந்த பாதையில போக போறோம், இதுதான் எங்களுடைய பாதை, தமிழர்கள் நீங்களும் எங்களோட பயணிக்கணும் என்று நாங்கள் விரும்புகிறோம், ஆனால் நீங்கள் வேற பாதையில போகணும் என்று சொன்னால் அது நீங்கள் போனாலும் நாங்கள் உங்களுக்கு அதுல உங்களோட இருப்போம் அப்படின்ட்டு என்ற நிலப்பாடு எடுத்தது. அதாவது முக்கியமா வந்து இந்த சமஷ்டி சம்பந்தமான விடயத்துல. அப்ப அந்த சமூகம் தாங்களா சிந்திச்சு நாங்கள் உங்களோட வந்து வாரமண்டு அந்த பாதையில முப்பது வருடம் பயணிச்சாங்க. அது ஒரு நல்ல உதாரணம். இப்ப நாங்கள் சனத்திட்டையோ சமூகத்திட்டையோ தீர்மானிக்கிற விடயத்தை வந்து அவங்கள்ட்ட விட வேணும். நாங்கள் ஒரு கற்ற ஒரு சமூகம் தானே, மிகவும் சாமர்த்தியமான கற்ற சமூகம், எங்களுக்கு சிந்திக்கிற பலன் இருக்குது. தலைமைக்கும் கட்சிக்கும் மக்கள் மத்தியில நம்பிக்கை இருக்கணும். நாங்கள் சனம் வந்து நல்ல முடிவு எடுக்கும், நாங்கள் சில விடயத்தை தெரிவிக்கலாம், அவங்க ஆதரிச்சா எங்களோட வரலாம், இல்லை என்று சொன்னால் பொருத்தம் இல்லை என்று நாங்கள் போக வேண்டியது.
நன்றி இவ்வளவு நேரம் எங்களுடைய இந்த நேர்காணலை பார்த்ததுக்கு. அதே நேரத்தில் இந்த நேர்காணலை கலந்து கொண்டு தன்னுடைய அரசியல் கருத்துக்களையும் நிலைப்பாடுகளையும் தெளிவுபடுத்தின திரு சந்திரகாசன் இளங்கோவன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.